Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
Indigus Photo, durable exterior paint with Duro Color technology.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.
இப்போ ஓகே, பாண்டியன் ஸ்டோர்ஸ் இந்த விசிபிலிட்டிலாம் இருக்கிறதுனால இங்கே உட்காந்துருக்கேன். ஆனால் அந்த டைமில் நான் அனுபவிச்ச சில விஷயங்கள்லாம் ரொம்ப அஹ், அவ்வளோ ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு கூட என்னை இன்வைட் பண்ணல. க்ரீன் பார்க் ஹோட்டலுக்கு நான் பைக்கில் போயிட்டு என் பைக்கை பார்க் பண்ணிட்டு தூரத்துலேருந்து நான் ஆடியோ லான்ச்சை பார்த்தேன். ஸ்டேஜ் கூட ஏறல நான். நீங்கள் அர்ஜுன் ரெட்டி பார்த்துருந்தீங்கன்னா Siva was the most important character. இந்த டைமில் அப்படி ஆனதும் எனக்கு சினிமா குவிட் பண்ணிடலான்ற
வாழ்க்கையில் நடந்திருக்கு எனக்கும். நீங்கள் வாங்க ஃபைனல் பண்ணலாம் அப்படின்னு போகும்போது கரெக்டாக ஒரு காலேஜ் பையன் வந்து பைக்கில் என்னை இடித்து ஆக்சிடென்ட் ஆகி நான் வந்து ப்ரொடியூசர்கிட்ட போய் கமிட் ஆக வேண்டியது ஹாஸ்பிட்டலில் போய் உட்காந்துருக்கேன்.
இந்த படத்துக்கு முன்னாடி சரி நிறைய படங்கள் அனௌன்ஸ் பண்ணி ட்ராப்லாம் இருக்குது. நாலு படம் லீடாகவே Drop ஆயிருக்கு. மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்றதெல்லாம் எனக்கு காதில் என்றைக்குமே வாங்கிக்க மாட்டேன். சொல்லுவாங்க.
கண்கள் காணும் ஒரு கனவோ, கண்ணாமூச்சி கதை இதுவோ, தொலையாமலே விளையாடுதோ.
சூப்பர். கேட்கும்போது எனக்கு ஒன்று தோணுது, விஷுவலாக பீச்சில் மெத்தையில் நீங்கள் நீங்களும் ஹீரோயினும்.
நீங்க ஷூட்டிங் ஒளிஞ்சிருந்தானே பாத்தீங்க, உண்மையை சொல்லுங்க.
எவ்வளோ படம் எதுக்காக நாங்கள் பார்க்க வரணும்?
நான் மலையாள பொண்ணு நடிச்சிருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்க.
இல்ல, இப்ப இருக்கிற ஒரு லைக்
அவர் அவரோட டைலாக் தானே அது. இப்ப இருக்க அது Akash Akash bro line blood shirts நிறைய இருக்கு. அதுக்கு நடுவுல ஒரு பிரீசியான பிலிம் தான் இந்த யோலோ. அதனால இந்த படத்தை வந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அதை அப்படியே பிட்டடிக்க ட்ரை பண்றாங்க. அது வேண்டாம்.
அதாவது சின்ன திரையில் வர நடிகர் எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக வெளித்திரையில் வந்து என்னைக்காவது நம்மளை பார்த்தணும், நம்ம முகத்தை பார்த்தணும் ஒரு ஆசை இருக்கும். அது நிறைவேற போகுது அப்படிங்கிறப்போ உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது இந்த மொமெண்ட்டு?
உண்மையிலே சொல்லணும்னா ரொம்ப ரிலீஃபாக இருக்குது. ஏன்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷம் முன்னாடியே எனக்கு இது நடந்திருக்க வேண்டியது. நான் பாலா சாரோட வர்மாவில் நடிச்சிருந்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி உங்களுக்கே தெரியும் அந்த படம் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகலை. இப்போ ஓகே, பாண்டியன் ஸ்டோர்ஸ் இந்த விசிபிலிட்டிலாம் இருக்கிறதுனால இங்கே உட்காந்துருக்கேன். ஆனால் அந்த டைமில் நான் அனுபவிச்ச சில விஷயங்கள்லாம் ரொம்ப சர்ப்ரைசிங்கான விஷயங்கள். அதில் நான் வந்து துருவோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக நடிச்சிருப்பேன் பாலா சாரோட வெர்ஷனில். அவ்வளோ ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த டைமில் வந்து மேபி பாலா சார் கையிலேயே அந்த படத்தோட கண்ட்ரோல் இல்லையோ என்னவோ தெரில, அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு கூட என்னை இன்வைட் பண்ணல. க்ரீன் பார்க் ஹோட்டலுக்கு நான் பைக்கில் போயிட்டு என் பைக்கை பார்க் பண்ணிட்டு தூரத்துலேருந்து நான் ஆடியோ லான்ச்சை பார்த்தேன். ஸ்டேஜ் கூட ஏறல நான். ஆனால் எனக்கு தெரியும்ல படத்தில் வந்து ஹீரோக்கு அடுத்து அந்த ரோல் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கேரக்டர். நீங்கள் அர்ஜுன் ரெட்டி பார்த்துருந்தீங்கன்னா Siva was the most important character. So அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா சைக்கலாஜிக்கலாகவே நான் ரொம்ப அஃபெக்ட் ஆகிட்டேன். என்னடா இது, நம்ம ஃபுல் படம் நடிச்சிருக்கோம், சொன்னால் கூட யாருமே இனிமேல் யாருக்குமே தெரியாமல் போயிடுமே. டீசரில் வந்தேன், ஆனால் ப்ரொமோஷன்ஸுக்கு எங்கேயுமே இந்த மாதிரி ஆக்சுவலாக thanks to Sam sir தான் உண்மையிலே. ஏன்னா யோலோ வந்து அஹ், ஓகே, அஃப்கோர்ஸ் டெலிவிஷன் விசிபிலிட்டிலாம் இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு அப்புறம் இருந்தாலுமே இல்லை, இங்கே இந்த ஒரு பேனல் ஆஃப் பீப்புளோட உட்கார வைக்கிறதுங்கிறதே எனக்கெல்லாம் பெரிய கனவு. ஏன்னா சினிமா பேக்ரவுண்ட் இல்லாமல் நம்ம வந்து ட்ரை பண்ணி உள்ளே வந்திருக்கோம், சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ பிக் ஸ்க்ரீனுக்கு வர்றதே வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு கனவு தான் உண்மையிலே என்ன மாதிரி ஆட்கள், நம்மள மாதிரி ஆட்களுக்கு. ஸோ ஏன்னா ஃபேமிலியில் யாருமே ஃபிலிம்ஸில் கிடையாது. பட் எனக்கு இருபத்தி ரெண்டரை வயசுலேயே அந்த மேஜிக் நடந்துச்சு. அவ்வளோ பெரிய ஒரு ஃபில்ம் மேக்கர் சூஸ் பண்ணார் என்ன. அந்த படத்துலேயே வந்து அவர் சூஸ் பண்ண ஒரே ஆக்டர் நான் தான். மீதி எல்லாமே சியான் சாரோட சஜஷன்ஸு. இந்த ரோலுக்கு இந்த பையன் தான் வேணும்னு அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக he wanted me. But unfortunately அது அந்த டைமில் அப்படி ஆனதும் எனக்கு சினிமா குவிட் பண்ணிடலான்ற தாட்ஸ்லாம் டெஃபினட்டாக நமக்கு வரும் இல்லை பிரதர். பட் அந்த அந்த டைம்லேயும் சரி பரவாயில்ல, தன்னம்பிக்கையோட ஓகே let's keep trying, சின்ன சின்னதாக மறுபடியும் ஷார்ட் ஃபிலிம்ஸ், சின்ன சின்ன யூடியூப் சேனல்ஸில் மறுபடியும் போயிட்டு வெப் சீரிஸ் அந்த மாதிரிலாம் பண்ணி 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 அப்புறம் விஜய் டெலிவிஷன் வழியாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் அண்ட் இப்போ யோலோ பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. தேவ் ப்ரோ தேவிகா கூட நானும் ஒரு ஒரு முக்கியமான கேரக்டர் ஒரு ஃப்ளாஷ்பேக் லீட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே it's a relief more than happiness எல்லாம் தாண்டி இல்லை, பாடா இவ்வளோ வருஷம் உழைச்சதுக்கு ஓகே இது ஒரு ஆரம்பமாக இருக்கும் அப்படின்னு உண்மையிலேயே ஃபீல் ஆகுது பிரதர்.
கண்டிப்பாக தொடக்க புள்ளி. அதுக்கப்புறம் இன்னும் நிறையா வந்து படம் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் இவ்வளோ பட்ட கஷ்டம் கிட்ட நீங்களும் வந்து பட்டிருக்கீங்க. அவ்வளோ படங்கள் வந்து ஓகே சின்ன சின்ன கேரக்டர் இருந்தால் கூட பண்ணிடுவோம், தேட்டரில் வந்து நம்ம ஃபேஸ் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு தான் நீங்களும் பண்ணுவீங்க. நீங்கள் சொல்ல உங்கள் ஜேர்னி எப்படி?
நமக்கு நடிக்கணும்னு ஆசை, அதுக்கு நம்மளோட வேவை வந்து நம்ம எந்த வேலை போனாலும் அட்லாஸ்ட் நடிக்கிற இடத்துக்கு போயிடணும். தாம்பரத்துக்கு வந்து நீங்கள் வேளச்சேரி வழியாகவும் போகலாம், பைபாஸ்லேயும் போகலாம், சிட்டிக்குள்ளேயும் போகலாம், எந்த வழியில் போகிறோன்றது தான் மேட்டர். ஆனால் தாம்பரம் போயிடணுன்றது தான் ஃபேக்ட்டு. ஸோ அவர் வந்து அவர் ஒரு வேறு வழியில் வந்தார், நான் ஒரு வேறு வழியில் வந்தேன். இன்றைக்கி ரெண்டு பேரும் ஒரே இடத்துல மீட் பண்ணியிருக்கோன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சூப்பர். அண்ட் சொல்லுங்கள் Devika.
Okay, so when I completed my plus two, அப்போ தான் எனக்கு சான்ஸ் கிடச்சிருச்சு இந்த மாதிரி ஒரு like I don't have any filmy background. So நான் Instagramல வந்து ஆக்ரோபேட்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஜிம்னாஸ்டிக்ஸ், ஆக்ரோபேட்ஸ்.
ஆ என்ன சொல்கிறாங்க ஆக்ரோபாத்னா?
ஸோ அந்த ஒரு ஃபோட்டோ பார்த்துட்டு தான்
இந்த ஜிம்னாஸ்டிக்ஸ் ஜம்ப் பண்ணி
ஓ ஜம்ப் பண்ணுவாங்களா? ஆ சரி ஓகே.
கிக் பாக்ஸிங்லாம் பண்ணுவாங்க.
ஆ அப்படிங்களா?
ஆமாம்,
ஆ அதோட ஒரு ஷார்ட் கூட ஆட் பண்ணியிருக்காங்க மூவில.
ஆ ஆ
நீங்க பாத்தீங்கன்னா காலை தூக்கி
இதில் படத்துலேயே வச்சுருக்கீங்களா அதுக்காக?
ஆமாம், ஒரு ஷார்ட் இருக்காங்க.
அப்படிங்களா? சூப்பர். ஆ
படத்தில் வச்சுருக்காங்க என்ன
லைக் நான் வந்து எயிட்டீன் ஆகும்போது தான் I just came into this industry. That was Emoji web series. So அதனால மூவியாக பார்க்கும்போது I'm so excited and happy, and thank you Sam sir for that. He only give the give me this opportunity to act. So thank you.
And ஏன் இந்த படத்தில் வந்து எல்லாரும் புதுமுகங்களை வந்து வச்சு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துச்சு உங்களுக்கு?
எனக்கும் சரி ப்ரொடியூசர் மகேஷ் சாருக்கும் சரி, இது வந்து ஒரு யங் ஆர்டிஸ்ட், ஒரு நியூ டேலண்ட்ஸ் வச்சு போகலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் ஸ்கிரிப்டு, ஒரு சின்ன ஒரு ஃபேண்டசி எலமெண்ட்டும் இருக்குது, ரியல் லைஃப் நடக்காத எலமெண்ட்டும் ஒன்று இருக்குது.
இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன கிரியேஷன் தான் ராம் சார் ரைட்டர் அவர் தான், அதுலேருந்து தான் ஸ்பார்க் வந்துச்சு. அப்படின்னும் போது நம்ம ஃப்ரெஷ் ஃபேஸ் வச்சு ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் ஃபேஸ் வச்சு போனோம்னா அது ரொம்ப கன்வின்சிங்காக இருக்கும் அப்படின்னு வந்து எங்களுக்கு தோணுச்சு. அதனால தான் ஒரு ஒருத்தராக தேடி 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 பிடிச்சோம். அது அழகாக வந்து அந்த நம்ம கணேஷ் சார் எப்பவுமே சொல்லுவார், நீ ஒரு நல்ல கதை பண்ணிட்டேன்னா அதுக்கான கேரக்டர்ஸ் அதை எடுத்துக்கொண்டா தேடி வந்து எடுத்துக்கோ, அந்த ஸ்பேஸ் எடுத்துக்கோன்னு சொல்லுவார். அந்த மாதிரி வந்து ஒரு ஒருத்தராக தேடி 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 இந்த முத்துக்கள்லாம் வந்து கிடச்சிருக்காங்க. அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஆன் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது, படமாக பார்க்கும்போது இவங்க யாருமே ஃப்ரெஷ் ஃபேஸ்ன்னு தெரிய மாட்டாங்க. அவங்களுக்கு கிடைத்த ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. மெச்சூர்டு ஆர்டிஸ்ட் மாதிரி இருக்கும். மகேஷ் சாருமே வந்து ஒரு யங் டேலண்ட்ஸ்க்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும்னு ரொம்ப ரொம்ப பிரியப்பட்டாங்க. நானும் அப்படி ஆசைப்பட்டேன். ஸோ ஏன்னா நானும் ஃப்ரெஷ் தானே. ஸோ அப்படி வந்தது தான் இந்த ஜேர்னி.
இப்போ நாலு வாட்டியும் ஒரு கேள்வி கேட்குறேன். சினிமாவுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், சினிமா வந்து ஸ்க்ரீனில் வந்துட்டா ஓகே, வரல அப்படின்னா ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த சுற்றி உள்ளவங்க ஒரு பேச்சு பேசுவாங்கல்ல, நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸாக வந்து அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னீங்கல்ல, என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க இந்த சினிமாக்காரன் ஆக போகிறேங்கிறதுக்கு என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க?
உண்மையை சொல்லணும்னா ஃபேமிலி சப்போர்ட் அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட அந்த ஒரு மோட்டிவேஷன்லாம் இல்லைன்னா ரெண்டு வருஷம் கூட தாங்க மாட்டோம். என் வீட்லேயும் சரி என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி சினிமாவோட அன்சர்டனிட்டி மேலே ஒரு பயம் இருந்தாலும் என் மேலே ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு அவங்களுக்கு. அவங்க நான் பண்ண ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாமே பார்த்துட்டு நீ நல்லா தான்டா நடிக்கிற, கரெக்டான ஒரு வாய்ப்பு கிடச்சா அப்படின்னு தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அண்ட் அந்த மேஜிக்கில் நம்புனாங்க. பாலா சார் சூஸ் பண்ணப்புறம் அவங்களுக்கு அவங்க எல்லாத்துக்குமே அந்த ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஆனால் அது திடீர்னு தேட்டர்ஸில் வரல, ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு ஓடிடியில் வருது அண்ட் அதை யாருமே பார்க்க முடியல அப்படின்றப்போ ஒரு பயம் இருக்கும்ல ஃபேமிலிக்கு, அதுவும் அப்பா அம்மா சினிமாவில் இல்லைன்றப்போ அந்த ஒரு ஃபியர் இருந்துச்சு. பட் நான் தான் அந்த டைமில் வந்து சரி என்ன என் என்னை எப்படி நான் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டேனோ அதே மாதிரி என் வீட்டில் இருக்கிறவங்களை கன்வின்ஸ் பண்ணோம். ஊர் என்ன வேணால் பேசும் தலை, அதுக்காகலாம் நம்ம எதுவுமே யோசிச்சுட்டு இருக்க முடியாது. நம்ம அம்மா அப்பா தான் நம்மளை வளர்த்துருக்காங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்கிறது தான் நமக்கு முக்கியம்னு நான் நம்புகிறேன். ஊரை நம்ப வைக்கிறதுங்கிறது நம்ம ஒர்க்கு பேசும், அதுக்கான டைம் கண்டிப்பாக வரும். அதுக்கு உழைச்சிட்டே இருந்தோம்னா டெஃபினட்டாக எல்லாருக்குமே இங்கே ஒரு ஜென்யூன் ஸ்பேஸ் இருக்குது.
இப்போது ரெமோ பொறுத்த ஒரு சீன் வரும், நான் நானும் கண்டிப்பாக வந்து நான் ஆடுவேன், தமிழ்நாடே ஆடும், சட்டப்பேரவையில் இந்த பேனர் வரணும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸில் பேசியிருக்கீங்களா? ஏன்னா இப்போ ஆசி நான் மேபி ஆசிரியர் நான் கனெக்ட் பண்ணி கேட்குறேன், அவரும் வந்து சினிமாவில் வந்து போகணும்னு நினைப்பார். நீங்களாம் என்ன பேசிப்பீங்க?
நாங்கள் தினமும் பேசுவோம். என்ன பேசுவோம்னா, மச்சான் எப்படியாவது இந்த மாதிரி ஆயிடணும் அந்த மாதிரி ஆயிடணும்லாம் பேச மாட்டோம். இவங்களெல்லாம் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு நமக்குன்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்குல்ல, அதை நோக்கி ஓடுவோம் அப்படின்னு தான் பேசுவோம். ஏன்னா இப்போது நான் வந்து எஸ்கே அண்ணனோட fan, Thalapathy fan, Dhanush sir fan, எல்லாரோட ஃபேனாக இருந்தாலும் நம்மளோட ரிலேட்டபிளாக இருக்கிற சில ஆக்டர்ஸோட ஃபிலிம்ஸ் எல்லாம் பார்த்து நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஜெயம் ரவி சார் அண்ட் கார்த்தி சாரோடைய ஃபில்மோகிராஃபியை ரொம்ப சின்ன வயசுலேருந்து பார்த்து தான் எனக்கு சினிமா வரணுன்னே ஆசை வந்துச்சு. இது ரொம்ப ரேராக நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் கேட்பீங்க. எப்போவுமே எல்லாருமே வந்து ஹையர் நம்பர் ஆஃப் ஃபேன்ஸ் இருக்கிற ஆக்டர்ஸை தான் வந்து இது பண்ணுவாங்க. பட் எனக்கு ரிலேட்டபிளாக இருக்கக்கூடிய ரெண்டு ஹீரோஸ்னால் அவங்க தான். ஏன்னா எனக்கு பையா பார்க்கும்போது ஒரு சென்னை பையன் நம்மள மாதிரி இருக்கானே, இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணுமேனு ஒரு ஆசை வந்துச்சு. சந்தோஷ் சுப்ரமணியம் பார்க்கும்போது என் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் அதில் இருந்துச்சு. எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் சின்ன வயசில் ஆகாது.
போக போக தான் எங்கள் அப்பா என்ன புரிஞ்சுக்கிட்டாரு. அவருக்கு நான் எவ்வளோ பண்ணாலும் பத்தாதுன்ற மாதிரியே ஒரு சுச்சுவேஷன் என்றைக்குமே இருந்திருக்கு. இப்போ அந்த அக்செப்டன்ஸ் வரும்போது எனக்கு அந்த மாதிரி சில ஃபிலிம்ஸ்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி சில கதைகளில் நம்ம இருக்கணும் அப்படின்ற ஒரு ரொம்ப ஆசை இருந்துச்சு. ஸோ நான் எப்போவுமே ஆஷிக்கிட்டையும் சரி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையுமே சொல் சொல்கிறது என்னென்னா, எங்கேயும் காதல் மாதிரி ஒரு படம், சந்தோஷ் சுப்ரமணியம் மாதிரி ஒரு படம், பையா மாதிரி ஒரு படம். அண்ட் இப்போ அதுக்கான ஏஜும் அந்த மாதிரி ஒரு ஏஜ் கேட்டகரியில் நம்ம இருக்கிறதுனால அந்த மாதிரி சூஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை.
நீங்கள் சொல்லுங்கள், அதே கேள்வி தான். சினிமாக்காரன் அப்படி ஆகிறதுக்கு என்னென்ன கமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வாங்க வேண்டியிருந்துச்சு?
வீட்டில் வந்துட்டு அவர் சொன்ன மாதிரி எந்த சினிமா பேக்ரவுண்டும் இல்லாத ஒரு ஃபேமிலி தான். ஆக்சிடென்டலாக ஃபிலிம்குள்ளே வர வேண்டிய சுச்சுவேஷன் இருந்துச்சு மாமாவுக்கு. ஸோ ஒரு ஆக்சிடென்டலாக வந்தார். அந்த வந்ததுக்கப்புறமா அதை வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டேன். எனக்கு இந்த படத்துக்கு முன்னாடி சரி நிறைய படங்கள் அனௌன்ஸ் பண்ணி ட்ராப்லாம் இருக்குது. நாலு படம் லீடாகவே Drop ஆகிருக்கு. அப்புறம் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன், நவம்பர் ஸ்டூடெண்ட்ஸ் வெப் சீரிஸ் பண்ணியிருக்கேன். பட் நம்மளோட பாயிண்ட்டெல்லாம் அடுத்து நமக்கு தேவையான நோ நோக்கி வேலை செய்யணுன்றதானே தாண்டி மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்றதெல்லாம் எனக்கு காதில் என்றைக்குமே வாங்கிக்க மாட்டேன். சொல்லுவாங்க, ஜென்யூனாக இருந்துச்சுன்னா அதுக்கான ரிப்ளை கொடுப்பேன். அப்படியே இல்லாட்டி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன். நான் எதுவுமே மைண்டில் பெருசாக சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன்.
ஃபிஃப்டீன் இயர்ஸ் அப்படிங்கிறப்போ அது சும்மா கிடையாது. எத்தனை கதைகள் வச்சுருப்பீங்க, எத்தனை கதை எழுதிருப்பீங்க?
ஏன்
பதினஞ்சு ஹீரோக்கு கதை வச்சிருப்பார்னு நினைக்கிறேன்.
இருபது கதை வச்சுருக்கீங்க.
ஆமா, எல்லாரும் சேம் காஸ்ட் தான்.
கதைகள்
ஆ ஆ
இதெல்லாம் தெரிஞ்சு தானே சினிமாக்கள் வந்தோம், நடந்துச்சு. ஸோ அதெல்லாம் மிஸ் ஆனதுக்கப்புறம் தான் இன்னும் கட்ஸும் கான்ஃபிடன்ஸும் ஜாஸ்தியாக வந்துச்சு. சரி இதை வச்சுட்டு இன்னொரு ஸ்கிரிப்ட் பண்ணுவோம் அப்படின்னு நிறையா நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிப்போம்ல, இது கம்ப்ளீட் பண்ணுவோம், ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்தப்போ சரி இன்னொரு நிறைய ஜானர்ஸில் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. ஸோ அந்த மாதிரி நிறையா ஸ்கிரிப்ட்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஓ அப்படியே போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக நீங்கள் சொன்னதுக்கு இன்னும் நான் ஆட் ஆன் பண்ணணுன்னா நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணணும் என்னை பொறுத்த வரைக்கும். அப்போ தான் இன்னும் நம்ம ஸ்ட்ராங்காக இன்னும் வைப்ரண்ட்டாக மூவ் ஆகலாம். ஏன்னா நம்மளோட நெகட்டிவ்ஸ் முதல்ல சொன்னால் தான் நமக்கு நெகட்டிவாக போகிறோமா இல்லையான்னு நமக்கு தெரியும். இல்லை நம்ம ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ்லேயும் போகலாம், ஏய் பார்த்தியா ஸ்மூத்தாக முள் பாதை இல்லாமல் வந்து ஒரு மெத்த பாதை போயிட்டுருக்குன்னு நினைக்கலாம். அதெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ண ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நமக்கு வந்து ஓகே நமக்கு வந்து இங்கே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நம்மளை வந்து அவங்க வார்ன் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஸோ அதையும் பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போயிட்டோம்னா அவங்களும் அப்படி ஓரமாக நின்று சொல்லிகிட்டே இருப்பாங்க, நம்ம ஃபார்வர்டாக போயிட்டே இருக்கலாம் அப்படின்றது என்னுடைய ஐடியாலஜி.
அதான் இவர் சொன்ன பாயிண்ட்டில் என்னென்னா, இப்போது அவர் வந்து அஸ் அ டைரக்டராக நிறையா படங்களை ஆஃபீஸ் போட்டு சில ப்ரொடக்ஷன் டேக் ஆஃப் பண்ணாமல் அமைச்சிருவாங்க. அவருக்கு நிறைய இடத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி தேட்டர் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. எனக்கு நிறைய படங்கள் இது எல்லாமே என்ன பண்ணுன்னா அவங்கள அதில் ப்ளஸ்ஸும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. சப்போஸ் சம்டைம்ஸ் வந்து நல்ல வேளை அந்த ப்ரொடக்ஷனில் நான் படம் பண்ணலன்னு இன்றைக்கி அவர் தோணும்.
அதுவும் இருக்குது.
மேபி பண்ணியிருந்தாருன்னா இன்றைக்கி இந்த பொசிஷன் கிடச்சிருக்குமான்னு தெரியாது. பண்ணாமல் இருக்கும் போது வந்துட்டு ஐயோ நம்மளுக்கு கிடைக்கலன்னு தோணும். அதில் வந்து நம்மளுக்கு என்ன பாசிட்டிவாக தோணுதோ அதை எடுத்துக்கணுன்றது என்னோட ஃபேக்ட். நான் ரிஜெக்ஷன்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்னா என்னையே ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்றதை தாண்டி என்ன வேணா இருக்கும். என்னை விட பெட்டராக ஒருத்தருக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி போயிருந்தால் எனக்கு சந்தோஷம் தான். என்னோட பெட்டராக ஒருத்தருக்கு டிசர்விங்காக இருக்கவர் கிடச்சிருக்கணும் போது நான் ஹாப்பி. அப்போ நம்ம வந்து அதுக்கு இன்னும் டிசர்விங் ஆகலைன்னா டிசர்விங் ஆகிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நோக்கி வேலை செஞ்சுட்டா போதும். ஆனால் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்ட்டு யோசிக்கிறதுல மட்டும் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி தான் எல்லாருமே வந்து இந்த ரிஜெக்ஷன்ஸ் வந்து லேர்ன் பண்ணி நம்மளை டெவலப் பண்ணிக்கிறனால தான் இன்றைக்கி யோலோன்ற ஒரு படம் நடந்திருக்கு. Not only for Akash bro, Sam bro, Devika, நான் இல்லை, இதில் படத்தில் நடிச்ச எல்லாருக்குமே அந்த சுச்சுவேஷன் தான். Not only the main cast, இந்த படத்தில் சின்ன சின்ன கேரக்டர் பண்ணுறவங்களுமே ஏதோ ஒரு இடத்துல ரிஜெக்ட் ஆகி அவங்கள அதை டெவலப் பண்ணிக்கிட்டு தான் இங்கே வந்திருப்பாங்க. அது எல்லா ஃபிலிமுக்குமே எல்லா நடிகர்களுக்குமே அது அமையிறது தான், பெரியவங்க சின்னவங்கன்னு கிடையாது. இன்றைக்கி இருக்க தேட்டர் பிளே ஆர்டிஸ்ட்டுக்கும் அது அமையும். ஸோ நம்மளை யாராவது ரிஜெக்ட் பண்ணுறாங்க, நம்ம அதுக்கு சூட்டபிள் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா ஏன் சூட்டபிள் இல்லைன்றதை பார்க்கணும். ஜென்யூனாகவே சூட்டபிள் இல்லைனா நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். இல்லை அது அம்பக்கா இருந்தால் ஓகே, நம்மளுக்கு இதை விட பெட்டராக உனக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லி அதை நோக்கி பயணம் பண்ணுன்றது என்னோட தாட்.
ஆக்சுவலாக நம்ம தேவ் சொன்ன மாதிரி நம்ம இந்த இடத்துல கமிட் ஆகல ரொம்ப நல்லது அப்படின்றதெல்லாம் வாழ்க்கையில் நடந்திருக்கு எனக்கும். ஒரு இடத்துல போய் போய் அதான் ரெண்டு மூணு சிட்டிங்ஸு நரேஷன்லாம் முடித்து நீங்கள் வாங்க ஃபைனல் பண்ணலாம் அப்படின்னு போகும்போது கரெக்டாக ஒரு குட்டி பையன், காலேஜ் பையன் வந்து பைக்கில் என்னை இடித்து ஆக்சிடெண்ட் ஆகி நான் வந்து ப்ரொடியூசர்கிட்ட போய் கமிட் ஆக வேண்டியது ஹாஸ்பிட்டலில் போய் உட்காந்துருக்கேன். ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து விட்றா விட்றா, எனக்கு ரொம்ப அப்செட் ஆகிடுச்சு. பட் அப்போ ஒருத்தர் என்னோடய மென்டார் அருண் சொல்லி நம்ம காலேஜ் டேஸ்லேருந்து நம்ம கைட் பண்ணுறோம், அவங்க சொன்னார், சார் நல்லது நடந்திருக்குன்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொன்னார். ஸோ அப்போது ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து வேறு ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு பண்ண படம் இப்போ வரைக்கும் ரிலீஸ் ஆகலை. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வந்து எங்கேயோ ஒரு யூனிவர்ஸ் வந்து இல்லைடா உனக்கு this is not a cup of tea அப்படின்னு சொல்லி நம்ம இன்னும் கொஞ்சம் வேற ஒரு இட தளத்துக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு நம்ம வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணோம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நடந்திருக்கு.
சூப்பர், யூனிவர்ஸ் தான் காரணம். அண்ட் சொல்லுங்கள், செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி யோலோ படம் எதுக்காக நாங்கள் பார்க்க வரணும்?
நான் மலையாள பொண்ணு நடிச்சிருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்க. தமிழ் பாய்ஸ்.
மலையாள பொண்ணுக்கு தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய இடம் இருக்கு. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் பாருங்க.
தமிழ் சினிமாலையா தமிழ் பசங்கிட்டியா அப்படி சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், தமிழ் பசங்க கிட்ட தான். தமிழ் பசங்களை பிடிச்சா போதும்ல?
ஃபர்ஸ்ட் பசங்க, அப்புறம் தான்.
ஆமாம், தமிழ் பசங்களை பிடிச்சா போதும்ல? ஆ ஆ
ஆ ஆமா, போதுமே.
ஆமா, Very good.
அவ்வளோதான்.
இல்லை, இப்போ இருக்கிற ஒரு லைக் கொஞ்சம் என்ன சொல்லலாம்,
சொல்லுங்க. அவர் அவரோட டைலாக் என்னது
இல்லை ப்ராசஸ் ஆகும்.
ப்ராசஸ் ஆகுது.
இப்ப இருக்க அது ஆகாஷ் ஆகாஷ் ப்ரோ லைன்.
சரி, ஓகே, நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சு விட்ருங்க.
இல்ல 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 நான் நான் சொல்றேன்.
அதுக்கு ஆ
ஆகாஷ் ப்ரோ வந்து இப்போ ரீசெண்டாக ரெண்டு மூணு இன்டர்வியூ கொடுத்தல சொன்னார், ஏன் எவ்வளோ பார்க்கணும்.
ஆ ஆ
இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன்ல நிறைய வன்மம் வைலண்டான படங்கள்
ஆ
வைல்டான, ஆமா இருக்கு.
வருது, நிறைய பிளட் பிளட் ஷர்ட்ஸ் நிறைய இருக்கு.
ஆ
அதுக்கு வ- ஒரு ஒரு கூல் டீசெண்டா.
அதுக்கு நடுவில் ஒரு பிரீசியான ஃபிலிம் தான் இந்த யோலோ. அதனால இந்த படத்தை வந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
ஆ ஓகே.
அதை அப்படியே பிட்டடிக்க ட்ரை பண்றாங்க, அது வேண்டாம்.
ஓ, இது ஃபர்ஸ்ட் இன்டர்வியூனாங்க. அப்போ ஆல்ரெடி நிறைய இன்டர்வியூ போயிடுச்சா? Okay okay.
அவங்க வந்து ஆகாஷ் ப்ரோ டைலாக அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க.
அப்போ எல்லா இன்டர்வியூ இந்த கேள்வி கேட்குறாங்களா மறக்காம?
ஆமா, ஆஃப்கோர்ஸ் எல்லாமே கேட்கும்.
ஆ அப்படியா?
கேட்கல நான் சொல்லிடுவோங்க.
ஓகே.
கண்டிப்பா நான் இப்போ அந்த பாயிண்ட் சொல்ல மாட்டேன், ஏன்னா தேவ் ப்ரோ சொல்லிட்டாரு.
ம், அடுத்த இன்டர்வியூ கேட்பாங்க,
நீங்க நான் சொல்லலைன்னா அவர் அதான் சொல்லியிருப்பாரு.
எல்லா இன்டர்வியூ தான்.
இதே டைம் சொல்றாரு.
இல்லை இல்லை இல்லை
ஆமா,
சரி, ஆ
ப்ரோ, நைஸ் ஒன் ப்ரோ. இல்லை, செப்டம்பர் பன்னெண்டு யோலோ தேட்டர்ஸ்க்கு வருது. ஆப்வியஸ்லி இது ஒரு ஃப்ரெஷ் காஸ்ட் தான், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கலர்ஃபுல்லான ஒரு ஃபிலிம், ஃபேண்டசியாக ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து நம்ம ஊரில் கொஞ்சம் புதுசாக இருக்கும் அப்படின்னு சாம் சாரும் சரி எங்கள் டீமும் நம்புகிறோம். It's a new thing.
I think ah டீசர் பார்க்கும்போது, ஐ மீன் ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு ஒரு பேரல் யூனிவர்ஸ் கான்செப்டோ அப்படின்னு.
அதை சுற்றி ஒரு கமர்ஷியல் படம் இருக்கு. பேரலல் யூனிவர்ஸ் அளவுக்கு ஃபேண்டசியில்
அப்படிலாம் கிடையாதா?
சாம் சாருக்கு பண்ணணும்னு தான் ஆசை.
ஆ சார், ஆ
பட் நெக்ஸ்ட் படமா வந்து யோலோ பார்ட் டூல அதை பண்ணிடலாம் அப்படின்னு பிளான்ல இருக்காரு.
லோகா சாப்டர் ஒன்.
அதுவும் இருக்கு.
YOLO two
நீங்க I think நீங்க லோகா சாப்டர் ஒன் பத்தி பேசுறீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
இது வந்து யோலோ ஆக்சுவலா.
இல்லை வந்து ஆ சரி ஓகே டன் சொல்லுங்க.
பட் இதுல இதுல டெஃபினட்டா ஒரு ஃபேண்டசி எலிமெண்ட் இருக்கு.
ஆ ஓகே. ம் ம்
அது கொஞ்சம் புதுசாக தான் இருக்கும். அதை சுற்றி ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னர், ஃபேமிலி என்டர்டெய்னர் தான். ஆப்வியஸ்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு விஷுவல் அண்ட் மியூசிக்கல் ட்ரீட்டாக இருக்கும்.
ம்
அண்ட் சிக்ஸ் சாங்ஸ் இருக்குது. தலைவன் ஒரு மூணு நாலு பாட்டில் வந்து சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
ம் ஆமாம், ஜி பிரகாஷ் சார் செம்மையாக பாடியிருந்தார் வேறு அந்த பாட்டு வேறு.
ம்
and ஒரு
ஆ
ஆமாம் ஆமாம்,
சாங் வேற
ஆ
ஒரு பாட்டு பாடிருக்காரு
அவரே பாடியிருக்காருங்க.
நீங்களே பாடுறீங்களா?
ஃபர்ஸ்ட் டைம். ஆமாம்
ஆமா.
இது சொல்ல வேண்டாமா, பாடுங்க நீங்கள்.
என்னோட டெபியூ பிளேபேக் என்னோட டெபியூ பிளேபேக் வந்து இந்த படம் தான்.
ஆ சரி பாடுங்க.
இந்த நான் இன்னொரு சொல்லுவேன், இந்த படத்துல நான் டெபியூ பிளேபேக் பண்ணியிருக்கேன், thanks to சகிஷ்னா சேவியர் இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு சாம் சார் அப்படின்னு ஒரு டைலாக் எக்ஸ்ட்ரா வரும்.
ஆ பாட்டு பாடு.
பாடுங்க.
மியூசிக் டைரக்டர் இப்போ ரெகுலரா ஜிவி அண்ணாலாம் எவ்வளோ பெரிய லெஜெண்ட்.
ஆமாம் Correct. ஆ
அந்த ஆல்பம்ல நம்ம பேர் வந்து சிங்கர்னு ஃபர்ஸ்ட் டைம் வருதுங்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயங்க.
வரது ஆமாம் ஆமாம் பெரிய விஷயம் தான். ஆமாம் பா பாட்டு பாடுங்க.
அதனால சார்,
ஆமாம், இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் டைம் டெபியூ.
ஆ
ஏங்க ஜூக் பாக்ஸில் ரிலீஸ் ஆயிடுச்சு, பாடலாம்,
ஆமாம்,
பாடலாம்.
தாராளமா பாடுங்க
நீங்கள் காப்பி அடிக்காம இருந்தால் ஓகே எங்களுக்கு. ஓகேவா? ஆ
கண்கள் காணும் ஒரு கனவோ, கண்ணாமூச்சி கதை இதுவோ, தொலையாமலே விளையாடுதோ, மறந்திடுதோ, மாய தூரம் போக பறந்திடுதோ, காதலோடு வாழ கண்கள் காணும் ஒரு கனவோ, கண்ணாமூச்சி கதை இதுவோ, தொலையாமலே விளையாடுதோ.
Super super.
Bro. நான் சொல்
லிரிக்ஸ் கேட்கும்போது எனக்கு ஒன்று தோணுது விஷுவலாக, பீச்சில் மெத்தையில் நீங்கள் நீங்களும் ஹீரோயினும் கரெக்டா?
அடங்க, நீங்க ஷூட்டிங் ஒளிஞ்சிருந்தானே பாத்தீங்க,
ப்ரோ
இல்லை இல்லை
உண்மையை சொல்லுங்க.
எப்படி ப்ரோ? அதுவும் இருக்கு bro.
Okay done super. And நீங்கள் சொல்லுங்கள் சார், செப்டம்பர் பன்னெண்டு.
கண்டிப்பாக நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் பேக்கேஜாக இந்த படம் இருக்கும். இந்த இப்படி இந்த இன்டர்வியூ எப்படி இருந்துச்சு? ஜாலியாக ஃபன் ஃபன் ரிட்டனாக ஃபன் ரைடாக இருந்துச்சுல, இதே மாதிரி தான் ஷூட்டிங் ஸ்பாட்டும் இருக்கும். ஸோ படம் இதோட ரெப்ளிகாவாக இருக்கும். வந்தீங்கன்னா நீங்கள் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. யங்ஸ்டர்ஸ்க்கு மட்டும் இல்லாமல், ஜென்சி ஆடியன்ஸ்க்கு இல்லாமல் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்காகவும் வந்து இந்த படம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கனெக்ட் பண்ணும். தாராளமாக பார்க்கலாம்.
நம்ம வந்து தெரியாம மிஸ்டேக் எல்லாம் பண்ணலாம்.
ம்
ஆனா வந்து மேரேஜ் பண்ணிக்க முடியுமா? நமக்கு நமக்கு தெரியாம மேரேஜ் பண்ணிக்க முடியுமா?
ஆ பண்ண முடியாது, வாய்ப்பே இல்லை. ஆமாம்.
வாய்ப்பே இல்லைல்ல.
ம் ம் ஓகே.
இந்த மூவியே சொல்லியிருக்கு அதுதான் ஒரு கியூரியாசிட்டி எலமெண்ட் இருக்குல்ல, ஸோ அதனால இந்த மூவி பாருங்க September twelfth.
ஆ பாருங்க. Super. And நீங்கள் சொல்லுங்கள்.
நான் வந்து இவங்க சொன்ன மாதிரிலாம் சொல்லலை. யோலோ வந்து எங்களை மாதிரி வளர்ந்து வரும் நடிகர்களை வளர்கிறதுக்காக வந்து நீங்கள் தேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணாதான் இந்த ப்ரொடியூசர் இன்னொரு படம் எடுப்பார், இந்த டேரக்டர் இன்னொரு படம் எடுப்பார், எனக்கு இன்னொரு படம் வாய்ப்பு கிடைக்கும், உங்களுக்கு திருப்பி என்டர்டெயின்மெண்ட்டாக இன்னொரு படம் கொடுக்க முடியும். ஸோ எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்காக வந்து படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
நான் கண்டிப்பாக இதை வெற்றி பெற்று சக்ஸஸ் மீட்டுக்கு வந்து நான் வரணும்னு ஆசைப்படுறேன். And thank you thank you நேரத்துக்கு மிக்க நன்றி. Thank you thank you.
Thank you bro, thank you.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
Indicus Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.